ஹரி ஓம் ராமானுஜாய. இதுதான் தூத்துக்குடி மாவட்டம் chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலின் திருமந்திரம். நாம் இப்போ இந்த வீடியோவில் chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலில் வழங்கப்படும் thirumani கட்டியின் மகிமைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். thirumani என்பது புனிதமான அருட்பிரசாதம். இது ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலின் அடையாளம். வெண்பொட்டு நெற்றியில் தரித்தவர்களை கண்டாலே நாம் இவர்கள் ஐந்து வீட்டு சுவாமியை குலதெய்வமாக கொண்டவர்கள் என்பதை மிக எளிதில் அறிந்து கொள்ளலாம். ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு மருந்து இருக்கலாம். ஆனால் அனைத்திற்கும் ஒரே மருந்து எங்களை காக்கும் தெய்வம் periyasamy ஐயாவின் thirumani மட்டும்தான். பக்தர்கள் தங்கள் உடல்நிலை சரியில்லை என்று thirumani கட்டியை கரைத்து சாப்பிடுவார்கள். உடலில் தோன்றும் காயங்கள், கட்டிகள், வீக்கங்கள் ஆகியவற்றிற்கு மிகச்சிறந்த வலி நிவாரணி. இது மட்டுமா, உடல்நிலை சரியில்லாதவர்கள் chettiyapattu கோயிலிலேயே தங்கியிருந்து விரதப்பெட்டி வைத்து வழிபடுகிறார்கள். பூஜை முடிந்தவுடன் thirumani கலந்த ஆத்தி இலை தீர்த்தத்தை அண்ணாவியிடம் பெற்று குணமடைந்து வருவதை இன்றும் கண்கூடாக காணலாம். thirumani நம்முடன் இருக்கும்போது ஐந்து வீட்டு சுவாமியே நம்முடன் இருப்பதாக தோன்றும். துன்பம் தோல்வி எது வந்தாலும் அது உடனே போக்கக்கூடிய வல்லமை கொண்ட அருமருந்துதான் thirumani. pannividai பூஜையின் போது annavi அஷ்டாட்சர எட்டெழுத்து மந்திரத்தை thirumani கட்டி கொண்டு யந்திரம் போட்டு அதன் மேல் வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் வைத்து பூஜை செய்வார். thirumani என்றிட வல்வினை போகும், வரும் துயரமும் போகும். புருவ மத்தியில் வெளிச்சத்தை காணலாம். இதன் அடையாளமாகத்தான் வெண்பொட்டு இட்டு கொள்வர். பொதுவாக எல்லா கோயில்களிலும் முடி காணிக்கை செலுத்துபவர்கள் பொதுவாக முடி எடுத்தவுடன் சந்தனம்தான் பூசுவார்கள். ஆனால் thirumani கோயிலிலோ திருமணியை குழைத்து அதைத்தான் தலையில் பூசிக்கொள்கிறார்கள். கருவறைக்கே சென்று வழிபடக்கூடிய chettiyapattu ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயில் கருவறை சுவர்களில் வெண்ணிற சுண்ணாம்போ அல்லது பல வர்ணங்களோ பூசப்படுவதில்லை. அதற்கு பதிலாக திருமணியையே கரைத்து இங்கு வெள்ளை அடிப்பது போல் அடிக்கிறார்கள். இது எந்த கோயிலிலும் இல்லாத தனிச்சிறப்பு. ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோயிலில் வந்து வழிபடும் பக்தர்கள் தங்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கும் பேரப்பிள்ளைகளுக்கும் ஐந்து வீட்டு சுவாமி பெயர்கள் மட்டுமல்ல, thirumani என்ற பெயரும் சூட்டி தங்களின் பக்தியை வெளிப்படுத்துகிறார்கள். இதிலிருந்தே நாம் thirumani கட்டி பிரசாதத்தின் மகிமையை அறிந்து கொள்ளலாம்.
மேலும் உங்களுக்கான ஒரு சிறிய தகவல். thirumani கட்டி எங்கிருந்து கோயிலுக்கு கொண்டு வருகிறார்கள் என்று தெரியுமா? udangudi க்கு மிக அருகில் சாத்தான்குளம் பக்கத்தில் உள்ள பன்னம்பாறை என்ற ஊரின் மலையிலிருந்து கொண்டு வருகிறார்கள். chettiyapattu கோயிலுக்கு வந்தவுடன் திருமணியானது அருமருந்தாக மாறுகிறது. இது annavi சொல்ல கேட்ட தகவல். திருமணிக்கட்டியின் மகத்துவத்தை எண்ணிதான் periyasamy ஐயாவின் முதன்மை சீடர் தவத்திரு சோலையப்ப சுவாமிகள் thirumani மாலை, thirumani கோவை என்ற பாடல்களை பாடியுள்ளார் போல தெரிகிறது. thirumani மாலையில் அனைத்து பாடல்களும் சிவமாய் உதித்த திருமணியே என்று முடிவடைகிறது.
thirumani என்ற பேருக்கு செல்வம் பெருக உண்டாம். thirumani நாவில் வைத்தால் தீவினை அணுகாதோடும். thirumani சிரசில் வைத்தால் சிவபக்தி கடாட்சம் உண்டாம். thirumani என்ற பேருக்கு ஜெயமுடன் சொர்க்கம் தானே. thirumani என்ற பேருக்கு ஜெயமுடன் சொர்க்கம் தானே. திருமணியே திருமணியே சிவமாய் உதித்த திருமணியே.
thirumani சிரசில் வைத்தால் சிவபக்தி கடாட்சம் உண்டாகும். சிவபக்தி என்றால் உயிர் ஆற்றல் என்ற ஆன்மா. திருமணியை நெற்றியில் புருவ மையத்தில் வைக்கும்போது உயிர் ஆற்றல் தூண்டப்படுகிறது. அதனால் நம்முடைய கவனம் முழுவதும் அதன் மீதே செலுத்தப்படுகிறது. நம்முடைய உயிர் ஆற்றலும் மிகவும் வலுப்பெறுகிறது. நாம் கடவுளோடு இணைந்து இருப்பதை நாம் உணர்வதற்கு உதவுகிறது. தவத்திரு சோலையப்ப சுவாமிகள் அருளிய thirumani மாலையை படித்து பொருள் உணருங்கள்.
திருமணியை நெற்றியில் தரித்து நாம் வாழும் போதே கடவுளை அடையும் வழியினை அடையுங்கள். ஹரி ஓம் ராமானுஜாய. adiyendasan.